இந்துவாக இருந்து இஸ்லாமிய தர்காவில் அடக்கமாகி இருக்கும் மகான். இந்த மகான் அடக்கமாகி இருக்கும் தர்கா அமைப்பு இஸ்லாமியர்களால் உருவாக்கி தரப்பட்டிருக்கிறது. இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் நினைத்தது நடக்கும் என்று நம்புகிறார்கள். இந்த பாபா கூறியதால் தான் தான் அரசியலுக்கு வந்ததாகவும் தனது மனைவி தற்போது கவுன்சிலர் பதவிக்கு போட்டியிடுவதாகவும் இவர் கூறுகிறார்.
நான் வந்து ஒரு கடை வச்சுருக்கிறேன், மாவு மிஷின் கடை. அது கொஞ்சம் வியாபாரம் டல்லாக இருக்குது. நான் இவரையே நம்பி வந்துன்னு இருந்தேன். வந்ததுக்கப்புறம் இப்போத்துக்கு வந்து எனக்கு வந்து இதில் வேணாடா, நீ கொஞ்சம் அரசியலில் வா ஆனிட்டு என் மனைவியை வந்து கவுன்சிலர் எலெக்ஷனில் நிற்க வைக்கிறதுக்கு இவர் தான் காரணம். அதையே நம்பி தான் வந்துன்னு இருக்கிறேன். இவரை பார்த்து எல்லாமே வந்து இவர் தான் என்னை வந்து நடத்திக்கின்னு போகிறாரு. எங்கள் அப்பா வந்து 88 வயசு ஆகுது. கொரோனா எதுவும் வரல. இன்றைக்கி உடல்நிலை சரியில்லைனாலும் நான் வந்து இவரை வந்து பார்த்துட்றேன். இவருடைய எண்ணெயை எடுத்து போய் அவருக்கு தேய்ப்பேன். நேற்று வந்தேன், வந்து ஒரு பன்னு வச்சு பூஜைலாம் பண்ணிவிட்டு அந்த பன்னு எடுத்து போய் அவருக்கு கொடுத்தேன். அவர் டாக்டர் கையில் எங்கேயும் இட்டும் போகிறதில்ல. அவர் வந்து 90 வயசு வரைக்கும் இருப்பார்ன்றது எனக்கு வந்து சொல்கிறாரு. அது நான் நம்பின்னு இருக்கிறேன். இது வரைக்கும் 88 வயசு ஆச்சு. நல்லா நடக்கிறாரு, இருக்கிறாரு.
இந்த தர்கா இருக்கும் இடத்திலேயே அவர் படுத்து கிடப்பார் என்றும் யாரிடமும் பேச மாட்டார் என்றும் அவரை பற்றி அறிந்தவர்கள் கூறுகிறார்கள். அவர் யாருடைய உணவையாவது எடுத்து சாப்பிட்டால் அவர்களது பிரச்சனை தீரும் என்கின்ற நம்பிக்கையும் நிலவுகிறது.
அப்படியே படுத்துனே இருப்பார். அவரை சுற்றி நிறைய ஜனம் உக்காந்துருக்கும். அவர் எப்போடா எஞ்சிரும் எல்லாம் என்னென்னவோ வச்சு நிற்பாங்க. அவருக்கு கொடுக்கறதுக்கு இது என்னென்ன யார் யார் என்னென்ன தான் எல்லாம் சுற்றி உக்காந்து அவருக்கு எஞ்சிருக்க மாட்டாரா அப்படின்றது எஞ்சிருக்க அப்படியே படுத்துன்னு இருப்பார். அவர் அங்கே படுத்துனே இருக்க மாதிரி எஞ்சிருக்க மாட்டாங்கன்னு இது பண்ணினே இருப்பாங்க. டுக்குன்னு அப்படியே எஞ்சிருப்பார். எஞ்சி அப்படி தூக்கி இது வாங்கி அப்படி ரெண்டு இது வச்சா மாதிரி வச்சு தூக்கி அப்படி போடுவார் மேலே. அது வந்து இது மாதிரி பிரசாதம் மாதிரி வாங்கிக்குவாங்க.
சென்னை செங்குன்றம் அருகே இருக்கும் பூதூர் பகுதியில் சமாதியாகி இருக்கும் மகான் பற்றிய தகவல்கள் ஆச்சரியப்பட வைக்கின்றன.
குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தது என்பது போன்ற பல்வேறு தகவல்கள் சொல்லப்படுகின்றன. இதோ இந்த மூதாட்டிக்கு கூட இந்த மகானை வந்து தரிசித்துவிட்டு சென்ற பிறகுதான் ஆண் குழந்தை பிறந்தது என்கின்ற தகவல் கிடைக்கிறது.
அதான் குழந்த இல்லைன்னு போனோங்க. பேரிச்சம்பழம், வாழைப்பழம், பொரி எடுத்துன்னு போனேன். போனாக்கா இதுன்னு இதே துண்டு போகிறாரு வச்சு லைனில் இருக்கிறாங்களே அதெல்லாம் சாப்பிடாது இதே சாப்பிட போகிறாருன்னு நானாக நினச்சேன். போனால் ஜனம் இங்கே படுத்துங்கிறாரு, அது வரையிலும் குஞ்சுங்கிறாங்க ரெண்டு பக்கம். அப்புறம் நான் போய் தட்டு வாங்கி அது வாங்கி வச்சுட்டு நான் வந்து ஊந்து கும்பிட்டேன். இவ்வளோ காலையிலேருந்து ஏந்துக்காதூரு அன்றைக்கி லபக்குன்னு ஏந்து குஞ்சிக்கினார். ஏந்து குஞ்சிக்கின்னு சர்வேசா சர்வேசா சர்வேசா. அதோடு வர ஆண் குழந்தை பிறந்தது. அது பிறந்து ஒரு 30 நாள் அன்னாகாரம் கூட குடிக்கல, பால் கூட குடிக்கல. அது மாதிரி திருப்பி எங்கள் வீட்டில் பெரியவங்க பால் கறந்து, பச்சை பால் கறந்து சொம்பில் எடுத்துக்கின்னு போனாங்க. போனாக்கா அதை வாங்கி நொறையோட குடிச்சிட்டு 3 வாட்டி அதில் துப்பி அமுச்சிக்கிறாரு. குழந்தைக்கு சொல்லுவோன்னு சொல்லிக்கிறார். பேச மாட்டார். அங்கேயே வெளிக்கு உட்காருவார், அங்கேயே ஒன்றுக்கு உட்காருவார். இப்போ நம்ம போகிறோன்னா நம்ம குறை எதனா தீர்ந்தால் தான் அது எடுப்பார், இல்லைன்னா எடுக்க மாட்டார். அப்படி இருந்தார். அது மேல் மட்டும் எனக்கு ஆண் குழந்தை பிறந்து புண்ணியத்து 7 பேர் பிறந்தாங்க ஆம்பளைங்களே.
1964 காலமாயிட்டார். அதுக்கு மேல்பட்டு தான் ஜனம் நடமாட்டம் நிறைய ஆயிடுச்சு தவிர அதுக்கு முன்னால் எதுவும் இல்லை. அவர் இறந்து போகிறதுக்கு செய்வனை, பேய், பிசாசு, குழந்தை இல்லாதவங்க, குட்டி இல்லாதவங்க என்னென்ன வேண்டிக்கிறாங்களோ அத்தனையும் நடக்காங்க. அம்மா வந்து வியாழக்கிழமைனா வருவாங்க. அந்த மாதிரி மேத்ஸ் ரேட்டுக்கு ஆசைப்பட்டாங்களாம் படிக்கிறதுக்கு, ஜட்ஜ் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்களாம். அந்த மாதிரி நாங்கள் இப்போ வேலை செய்யுங்கிறோம் உள்ள இது மாதிரியா இருக்குதுப்பா, இது மாதிரியா செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. 11 வாரம் வா, எத்தனை வாரம்? 11 வாரம் வா, உட்காரு, படு, நீ என்ன நினைக்கிற அது நடக்கும், கடைசியில் உனக்கு என்ன செய்யணுமோ ஆசை இருக்குதோ அதை செய் அப்படின்னு சொல்லி சொன்ன போகிற அந்த மாதிரி ஜட்ஜி சீட்டு கிடச்சிச்சு, ஜட்ஜ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து 51 பேருக்கு எல்லோரும் உட்கார வச்சு சாப்பாடு செஞ்சு அங்கே போட்டு அவங்க நினச்சிக்கிறது வேண்டிக்கிறது நடந்துச்சு. அவங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போயிட்டாங்க.